சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் தான், annamalai அவர்கள், அதாவது செல்வ பெருந்தகை அவர்கள், நாங்க கமலாலயத்துக்கு வந்து போராட்டம் பண்ண வரோம்னு சொன்னா எத்தனை பேர் வரீங்க சமைக்கிறதுக்கு அப்படின்ற அந்த ஒரு குவாரல் நடந்துட்டே இருக்கும்போது இப்போ இளங் evkselangovan அவர்கள் பீஃப் சமைச்சு வைங்க நீங்க சமைக்கும் போது அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய விஷயமா மாறிடுச்சு. அதுக்கு ஏன் நீங்க பன்றிக்கறி சமைக்க கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு மாறி மாறி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடக்குது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு விஷயம்தான், அவர் எப்படி இருக்காரு பாருங்க. annamalai அவர்கள் என்ன சொல்றது, நீங்க வரப்போதே பத்து பேரு, பத்து பேருக்கு நாங்க சோறு போடுறோம்னு. நீங்க முதல்ல ஒரு முற்றுகை போராட்டம்னாவே உங்க தமிழ்நாடு congress ல வந்து ஒரு பத்து பேர் தான் இருக்காங்கன்னு முதல்ல கலாய்க்கிறாரு. அதுவே முதல்ல புரியல இவங்களுக்கு. ஆனா அதுவே annamalai அவர்கள் கூட சொல்லிட்டாரு. ஏன்னா இவங்க ரயில் மறைக்கிறதுக்கே நாலு பேர் தான் போவாங்க, அதே ஆறு பேரை கூட சொல்லிட்டாரு தலைவர். பத்து பேருன்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க வெக்கப்பட்டுக்கிட்டு இல்ல பத்து பேர்ல நாங்க ஒரு நூறு பேரா அது வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்ல. என்ன கேக்குறாங்க, எங்களுக்கு நான்வெஜ் வேணும், பீஃப் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவங்க கிட்ட பிரச்சனையே இதுதான். இங்க என்ன அப்படின்னா, இங்க நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்துத்துவானா என்ன, இந்துத்துவா என்னன்னா, இந்துத்துவா அப்படின்னா இந்த இந்து தர்மத்துக்குள்ள நான்வெஜ் சாப்பிட்றவனும் இருக்கான், நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் இருக்கிறாங்க. என்ன அப்போ இங்க என்ன அப்படின்னா, இப்ப நீங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, நான் சாப்பிடுவேன்னா நான் எடுத்துட்டு வந்து ஒரு தட்டை உங்க மூஞ்சிக்கு முன்னாடி நீட்டுறதுங்கிறது எவ்வளவு ஒரு உச்சபட்ச அநாகரிகம். அப்போ உனக்கு பீஃப் பிடிக்கும்னா நீ சாப்பிடு, ஆனா நாங்க மாட்டை தெய்வமா கும்பிடுறோங்க. எங்க கிட்ட வந்துட்டு எங்களுக்கு மாடுதான் பால் கொடுக்குது, மாடு மாடை வச்சுதான் நாங்க உழவு செய்யறோம், மாடு எங்க வீட்டுல ஒருத்தரா இருக்கு, அப்போ எங்க வீட்டுல இருக்க ஒருத்தரை வந்து நாங்க வெட்டி சாப்பிடுவோமா? நீ திங்கிறன்னா தின்னுட்டு போ. அதை எடுத்து கொண்டு வந்து போட்டோ எடுத்துட்டு என் உணவு என் உரிமைங்கிறது இதெல்லாம் என்னது? அடுத்தவனை சீண்டுறது தானே. அதை தான் annamalai கேட்டிருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்க, எங்க வீட்டுக்கு வரதுனா நான் என்ன போடுவேனோ அதை தான் நீ திங்கணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டா, அப்போ இப்ப இவங்க தான் வந்து மதவெறியர்கள். என்ன சொன்னா அவன் வந்து மத உணர்வு புண்படும். இப்ப நான் வந்து மாட்டை சாமியா கும்பிடுறேன்னா அப்ப நீ அந்த அந்த மாட்டை வெட்டி எனக்கு சோறு போடு, அப்பதான் உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு உச்சபட்ச மதவெறி. அப்போ இவங்க இதே congress வந்து இந்த congress கட்சி இருக்காங்கல்ல, இவங்க நார்த்ல போய் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க தைரியம் இருக்கா இளங்கோவன் அவர்களுக்கு? கொடுக்க மாட்டாங்க. அங்க போய் வேற வேஷம் போடுவாங்க. அங்க நான் ஒரு கவுல் பிராமணன் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோயிலா சுத்தி சுத்தி உளுந்து எந்திரிச்சு வந்துட்டு இருப்பார் ராகுல் காந்தி. இந்த மாதிரி ரெட்டை வேஷம் போடுறத முதல்ல நிறுத்துங்க. எல்லா இடத்துலயுமே நாங்க திரும்ப சொல்றது அதுதான், உனக்கு என்ன பிடிக்குதோ அவன் அவன் சாப்பாடு, நீ உனக்கு என்ன கர்மம் வேணுமோ பிடிச்சி தின்னுட்டு போ, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா எங்க கிட்ட வந்து என் வீட்டுல வந்து நீ எனக்கு மாட்டுக்கறி சமைச்சு போடு அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு அநாகரிகம். இதே இளங்கோவர்கள் என்ன சொல்லிருக்கணும், நீனே பத்து பேர் வருவோன்னு சொல்ற, நாங்க நூறு பேர் வருவோம்யா, ஆயிரம் பேர் வருவோம்னு சொன்னா நீ கட்சி நடத்த லாய்க்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு எனக்கு அந்த கறி போடு இந்த கறி போடு அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன அர்த்தம் அது? அப்ப இவங்க எல்லாம் எந்த லட்சணமா இங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்கன்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
seeman அவர்கள் வந்து ஒரு சவால் விட்டிருந்தாங்க. இந்த வரப்போற தேர்தலை வந்து பாஜகவை விட அதிக பெர்சன்டேஜ் நாங்க எடுப்போம், அதிக சீட்டுகள் வாங்குவோம், எங்களை விட பாஜக வந்து அதிகமா வாங்கிட்டா நான் வந்து கட்சியை கலைச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு annamalai அவர்கள் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமியோட இதை வந்து அவர் பார்க்கட்டும் அப்படின்னு. அதுவும் ஒரு அனா அநாகரிகமான விஷயம் இல்லையா, ஒரு பர்சனல் விஷயம். இப்போ சொல்லும்போது சரி நீங்க வந்து கட்சியை கலைச்சிட்டு போங்க, இல்ல இன்னொரு விஷயம் வந்து நாங்க கூட்டணியோட நிக்கிறோம், இப்ப நாங்க நிக்கிற இடத்துக்கு மட்டும் பேசுறீங்களா, இல்ல மொத்த தொகுதி பேசுறீங்களா, இல்ல நீங்க மொத்த தொகுதி நிக்கிறீங்க பாஜக, அந்த மாதிரி ஹெல்த்தியா அதை பேசியிருக்கலாம்ல, எதுக்கு அவர் வந்து ஒரு விஜயலட்சுமியை பேரை உள்ள எடுத்துட்டு வரணும் அப்படின்னு கேட்டார்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அவங்க எல்லா இடத்துக்கும் பிரச்சனையாகி இதானதுனால அதை சொல்றாங்க. இன்னொரு விஷயம், seeman அண்ணா அவங்க பேசுறத வந்து நம்மளாம் வந்து ஒரு கருத்துலயே எடுத்துக்க முடியாது. அவரே ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லுவாரு, ஆறு மாசத்துக்கு அப்புறம் அவரே ஒண்ணு பேசுவாரு. அவரே பெரியார் என்னென்னலாம் திட்டிருக்கிறாரு, அவரே திருப்பி அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்றது தெரியும். அவரே மாட்டுக்கறி திங்கிறத பத்தி முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் மாடு என் தோழன், என் நண்பன், என் சொந்தக்காரன் பாரு, இல்ல மாடு வேணுமா நல்லா தின்னுடா, வாரத்துக்கு ரெண்டு தடவை தின்னுன்னு அவரே தான் சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அந்த அம்னீசியா, செலக்டிவ் அம்னீசியா மாதிரி அவர் இப்படி மாறி மாறி இருப்பார் போல இருக்கு. அவரே தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு இருக்குது, அதுல வந்து நான் அதை பண்ணிட்டானா பாருங்கன்னாரு, அதுக்கப்புறம் திருப்பி இப்படி சொன்னாரு. அதனால அவரோட பேச்சை வந்து நம்ம வந்து கன்சிடரே பண்ண முடியாது. ஏன்னா மாத்தி மாத்தி பேசுறதுல அவர் எவ்வளவு வல்லவர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னொன்னு அவர் பேசுறது எந்த அளவுக்கு நூறு சதவீதம் ஆத்தென்டிகேட்டடானதுங்கிறது அவரோட அந்த ஆமகரி, நான் போய் A K forty seven, A K fifty seven, eighty செவன்லாம் சுட்டேன்றதெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால அவரோட பேச்சை நம்ம வந்து கன்சிடர் பண்ணணுன்றதுக்கு இதே கிடையாது. ஓட்டு வரப்போகுது, ஓட்டு ரிசல்ட் வந்துருச்சுன்னா தெரிய போகுது எவ்வளவு கூட்டணி எவ்வளவு வரப்போகுதுன்றது. இன்னொன்னு இவங்கெல்லாம் வந்து என்ன பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்க, நான் வந்து அரசியலை விட்ட போயிடுவேன், நான் வந்து கட்சியே கலைச்சிருவேன்னா அப்படியே தமிழக மக்கள்லாம் ஐயோ அப்படின்னு பதறி பத்து நாள் சாப்பிடாம உட்காந்துருவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்கன்றதெல்லாம் புரியல. இவங்க என்ன இது வரைக்கும் நாங்க தமிழர்கள்னு சொல்லிட்டு முன்னெடுத்தாங்க, தமிழர்களுக்கான முன்னெடுப்பை இவங்க முதல்ல என்ன செஞ்சாங்க, அதுல இருந்து இவங்க விலகி போயிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் அங்க இருக்கிற அதிருப்தியாய் வெளியில வரவங்கல இருந்தே தெரியுது. இவங்க நாங்க வந்து தமிழர்கள் அப்படின்றது என்னன்னா, இங்க ஒரு இத்தனை ஆண்டு காலமா இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தமிழர்கள்ங்கிற அடையாளத்திலே அழிச்சு தமிழக தலைவர்கள், தமிழின தலைவர்கள், தமிழுக்காக பாடுபட்ட தலைவர்களோட அடையாளங்கள்லாம் இங்க அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. இங்க முழுக்க முழுக்க வந்து ஈவேரா, இவர் கலைஞர், இவங்க அண்ணா, இவங்களை மட்டும் மட்டுமே தான் வந்து இவங்க வந்து அப்படியே ப்ரொபகேட் பண்ணிட்டு இருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்களோட பாட புத்தகத்துல இருந்து எல்லாமே இவங்களதான் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தமிழுக்காக பாடுபட்ட தொண்டர் தலைவர்கள்லாம் எங்க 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 தமிழக தலைவர்கள்லாம் எங்க? அப்போ தமிழகம் தன்னோட அடையாளத்தை இழந்துகிட்டு இருக்கு. அப்போ தமிழக மக்கள் கிட்ட ஒரு கடுமையான அதிருப்தி இருக்கு. எங்க இவங்க வந்து அப்போ நாங்க வந்து தமிழர்களுக்கான கட்சின்னு வரப்போ அவங்களுக்கு கொடுத்த ஆதரவை இவங்க பண்ற இவங்களோட நடவடிக்கையிலும் சரி, இந்த மாதிரி பேச்சு, பொய்யான பரப்புரைகள், பொய் பேசுறது, மாத்தி மாத்தி பேசுறதுல கடுமையான அதிருப்தியில அவரை தெரிஞ்சுக்கிட்டே வரும். இப்போ அப்படியே அவரோட ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப அதுக்கு அவர் பரபரப்பா ஏதாவது சொல்லணுமே அப்படின்றத சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இங்க நாங்க வந்து முன்னெடுக்கிறது அதுதான். நாங்க வந்து ஒரு தேசிய கட்சியா இருந்தாலுமே நாங்க இங்க தமிழகத்துல தமிழர்களுக்கான கட்சி, இங்க தமிழகத்துக்கு என்னதோ அதை சரியா செய்யக்கூடிய கட்சி அப்படின்றதான் நாங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். அதனால தமிழக மக்கள்கிட்ட எங்களுக்கு அந்த பெரு பெரும்பான்மையான ஆதரவு வந்துகிட்டு இருக்கிறதுனால அவர் குறுக்க போந்து எதனா சொல்லணுமேனு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ seeman அவர்களை பொறுத்தா பாண்டிச்சேரி இல்லாம முப்பத்தொன்பது தொகுதி நிக்கிறாங்க. பாஜக வந்து கூட்டணி இல்லாம பார்த்தாலும் பார்த்தா அவங்களோட உங்களோட தொகுதி பிளஸ் உங்க சிம்பல்ல நிக்கிறவங்கன்னு பார்த்தா இருபது இருபத்தி மூன்று பேர் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இருபது இருபத்தி மூன்று பேருக்கும் முப்பத்தொன்பது பேருக்கும் நல்ல ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அந்தையும் இதையும் பிளஸ் பண்ணா அந்த முப்பத்தி ஒன்பதை விட பாஜக அதிகமா எடுத்துருமா?
அதுதான் எங்க தலைவரும் சொல்றாரு, வரும் நீங்க பாருங்க, ரிசல்ட் வந்தோன்னே பாத்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் நாகரிகமா அவரும் சொல்லிட்டாரு, அவரோட குரல் வந்து தமிழகத்துல வந்து ஒரு அவசியமான குரல், அதனால அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடத்தை நாங்க அவங்களுக்கு ஏற்படுத்த விரும்பல, அவர் ஏதோ இதுல பேசிட்டாரு அதை விடுங்க அப்படின்றதையும் அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. அதனால கட்டாயம் கூட தான் வரும். இவங்க அதை பத்தி இது பண்றதுக்கே கிடையாது. எதையாவது சொல்லி, அதாவது இப்ப இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க ரொம்ப லைம் லைட்டுக்குள்ளேயே இல்ல ரொம்ப சைலண்ட் மோட்ல இருக்கீங்க அப்படின்னா உடனே annamalai அவர்களை வந்து ஏதாவது விமர்சனம் பண்ணணும், annamalai சொன்ன ஒரு கருத்தை வந்து எதிர் பண்ணா உடனே அது வந்து பூமராங் மாதிரி எல்லாரும் அப்படியே எல்லா மீடியாவும் முடிச்சுப்பாங்க, பேசுவாங்க அப்படின்றத இன்னைக்கு தமிழ்நாட்டுல ட்ரெண்டா இருக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் அங்கங்க சுற்றுலா அது இதுன்னு போயிட்டு ஜாலியா இருந்துட்டு இருந்தாங்க. என்னடா அது அரசியல் கிழமையே சூடு பிடிக்கலையே அமைதியா இருந்தாங்க. annamalai அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, உடனே அதை புடிச்சிட்டு ஒரு வாரமா இன்னைக்கு பரபரப்பா எல்லா மீடியாலையும் இன்னும் அதை தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, நம்ம லைம் லைட்டுக்கு வரணும்னா annamalai அவர்கள் சொன்னதுக்கு நம்ம ஏதாவது கவுண்டர் கொடுக்கணும், annamalai அவர்களை ஏதாவது பேசணும், annamalai அவர்களுக்கு வந்து நம்ம ஏதாவது மரியாதை இல்லாம பேசணும், இல்ல அவரை வந்து வம்பிழுக்கணும் அப்படின்றத இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு அஜெண்டாவே பண்ணிட்டு இருக்காங்க.